அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் 78, படைச்செருக்கு. குறள் எண் 778. உரின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர். உரின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர். போர் வந்தால் உயிருக்கு அஞ்சாத வீரர்கள் அரசன் சினந்து தடுத்தாலும் தன் மன ஊக்கத்தில் சிறிதும் குறைய மாட்டார்கள். போர் வந்தால் உயிருக்கு அஞ்சாத வீரர்கள் அரசன் சினந்து தடுத்தாலும் தன் மன ஊக்கத்தில் சிறிதும் குறைய மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.